ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கன்னிராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது இந்த கன்னிராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்களை வந்து கொடுக்க போகுது, இவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை வந்து கொடுக்க போகுதா, இல்லை ஏதாவது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கன்னிராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுக்கு விநாயக பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காமல் பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கஷ்டத்தை நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. அப்படி செய்வீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த கஷ்டமானது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த வீடியோவானது உங்களுக்கு ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வருட குரு பெயர்ச்சியானது 2024 மே மாதம் 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பகல் 3:39 மணி அளவில் வந்து மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு வந்து பயிற்சி ஆகின்றார். கன்னி ராசியை வந்து பொறுத்தவரை 8ஆம் இடத்திலிருந்து துன்பம் கொடுத்து வந்த குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு வந்து செல்ல உள்ளார். 9ஆம் இடம் என்பது சுபகிரகத்திற்கு வலிமை மிகுந்த வீடாக உள்ளதுனால ராஜயோகங்கள் தரக்கூடிய நேரமாகவும் இந்த குரு பெயர்ச்சி அமையும். குரு பகவான் ஆனவர் உங்களுடைய ராசியையும் மற்றும் 3ஆம் இடம் 9ஆம் இடத்தையும் வந்து பார்க்கிறார். இது மிக சிறந்த காலகட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தை வந்து பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. உங்கள் முயற்சியால் நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அதேபோல் புதிய வேலைகள் கிடைப்பது, வெளிநாடுகளில் வேலைகள் கிடைப்பது, அதே போல் வேலையில் உள்ள சிக்கல்கள் தீர்தல், புதிய தொழில் தொடங்குதல், கூட்டு தொழில் தொடங்குவதனால ஆகியவற்றிற்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது உள்ளன. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொழில் தொடங்கும் முன் சொந்த ஜாதகத்தை ஆராய்வது ரொம்ப அவசியம். குரு பகவான் சுப செலவுகளை உங்களுக்கு ஏற்படுத்துவார். கோயில்களை வந்து சீரமைத்து உள்ளிட்ட ஆன்மீக செயல்களை முன்னின்று செய்வீர்கள். இதற்கு தேவையான பண வரவுகளையும் குரு பகவான் வந்து ஏற்படுத்துவார். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் செய்து வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலமாகவும் இது அமையும். வீடு கட்டுதல், வாகனம் வாங்குதல் உள்ளிட்டவற்றை இந்த ஆண்டில் நீங்கள் செய்யலாம். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணங்களும் ஆகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். வீட்டில் இருந்த சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடிவை எட்டும். அதே போல் இளைய சகோதரர்களுடைய வழியில் இருந்த பிரச்சனைகளும் தீரும்.
உடல் நலத்தை பொறுத்தவரை 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி உடல்நல பாதிப்புகளை வந்து குறைக்கும் என்றாலுமே நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து குறைக்கும். 7ஆம் இடத்தில் உள்ள ராகு உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால உடல் நலனில் கவனம் செலுத்துவது முக்கியம். சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்வது, சரியான நேரத்தில் தூங்குவதும் அவசியம். குரு பகவானால் உங்களுடைய வாக்கு வன்மையில் பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி உங்களுடைய ஆன்மீக சிந்தனைகள் வந்து மெருகேறும். புதிய ஆலயங்களை தேடிச் சென்று வழிபடுவீர்கள். குடும்பத்தினுடைய வளர்ச்சியில் உங்களுடைய பங்களிப்பும் அது பெருகும். உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். அதே நேரங்களில் எவரிடமுமே வந்து பார்த்தீங்கன்னா அனாவசிய பேச்சு வேண்டாம். மற்றவர்களினுடைய பேச்சுக்களையும் நடவடிக்கைகளையும் கூர்ந்து கவனித்து அதற்கேற்ப உங்களுடைய செயல்பாடுகளை வந்து வகுத்து கொள்ளவும். புது புது ஆராய்ச்சியில் வந்து நீங்கள் ஈடுபடுவீர்கள். திடீரென்று தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நிலைமைகளும் வந்து உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாது. யோகா, பிரயாணம் போன்றவற்றை செய்து உடல் நலத்தையும் மன வளத்தையும் வந்து பெருக்கிக் கொள்வீர்கள். தொழிலில் படிப்படியான வளர்ச்சிகள் ஏற்பட்டு பொருளாதார நிலைகளும் உயரும். போட்டியாளர்கள் பின்வாங்குவார்கள். அரசு வகையில் சில சலுகைகள் தேடி வரும். மனதில் ஏற்பட்ட இனம் புரியாத வேதனைகளும் பயங்களும் முற்றிலுமே நீங்கிவிடும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களினுடைய குறைகளை கண்டறிந்து தெய்வத்தாட்சணம் இன்றி வந்து பார்த்தீங்கன்னா திருத்துவீர்கள். உங்களுடைய செயல்களுக்கு நண்பர்கள் கூட்டாளிகளிடம் வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்பும் வந்து ஏற்படும். பெரியோரை தேடிச் சென்று அவர்களுடைய ஆசையும் நீங்கள் பெறுவீர்கள். நேர்வழியில் செயல்பட்டு வெற்றியும் பெறுவீர்கள். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானங்கள் கிடைக்கும். உங்களுடைய முடிவுகளை பயமின்றி வந்து நீங்கள் செயல்படுத்துவீர்கள். குடும்பத்தினரை அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். போட்டியாளர்கள் உங்களை ஏமாற்ற முடியாது. உங்களுடைய நெடுநாளைய ஆசை ஒன்று இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உங்களுடைய தெளிந்த சிந்தனைகளால் பிறருக்கு தகுந்த அறிவுரைகளையும் நீங்கள் வழங்குவீர்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையும் அளிப்பீர்கள். வெளிநாடு விசா குறித்த சந்தேகத்தில் இருந்தவர்களுக்கு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் விசா கிடைத்துவிடும். காணாமல் போயிருந்த பொருட்கள் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கைக்கு வந்து சேரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியங்கள் வந்து கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியினுடைய காரணத்தால் ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் காண்பார்கள். மேலதிகாரிகளினுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கள் தக்க சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உதவுவார்கள். அதே நேரங்களில் வேலை பளுவும் அதிகரிக்கும். எனவே பொறுப்புடனும் நிதானமுடனும் வந்து நடந்து கொள்ளுங்கள். அலுவலக ரீதியான பயணங்களையும் செய்ய நேரிடும். வியாபாரிகளுக்கு தொடர்ச்சியான லாபங்களும் கிடைக்கும். அதிக முதலீடு செய்யாமல் வியாபாரத்தை வந்து நீங்கள் பெருக்குவீர்கள். போட்டிகளை வந்து சாதுரியத்துடன் வந்து சமாளிப்பீர்கள். உபரி வருமானத்தை எதிர்காலத்திற்காக சேமித்து வைப்பீர்கள். கணக்கு வழக்குகளை வந்து பார்த்திங்கன்னா சரியாக வைத்துக்கொண்டு அரசாங்கத்திடம் நீங்கள் சமர்ப்பிப்பீர்கள். உங்களுக்கு கீழ் வேலை பணிபுரிபவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு தேவையான பயிற்சிகளையும் வழங்குவீர்கள்.
அரசியல்வாதிகள் மேலிடத்தினுடைய பாராட்டுகளை வந்து பெறுவார்கள். கட்சி தொண்டர்களினுடைய ஆதரவுகள் நன்றாக இருக்கும். எவரையுமே நீங்கள் பகைத்து கொள்ளாமல் உங்களுடைய செயல்களை இது வந்து பார்த்திங்கன்னா நற்பெயர் வாங்குவீர்கள். அதேபோல் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் உயரும். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் குவிய தொடங்கும். எனவே வாய்ப்புகளை நன்கு ஆராய்ந்து தேர்வு செய்ய வேண்டி வரும். சக கலைஞர்களினுடைய உதவிகளையும் பாராட்டுகளையும் நீங்கள் பெறுவீர்கள். எதிர்பார்த்த வருமானங்களும் கிடைக்கும். பெண்மணிகளினுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணங்களும் நடக்கும். உத்தியோகங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். புனித பயணங்களை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் முன்னேற்றங்களும் ஏற்படும். முக்கிய பிரச்சனைகளில் மௌனங்கள் சாதித்து பிரச்சனைகள் வந்து பெரிதாக்காமல் பார்த்து கொள்ளவும். அதேபோல் மாணவ மணிகள் வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் அலட்சியம் காட்டாமல் திட்டமிட்டபடி படித்து நல்ல ஒரு மதிப்பெண்களை வந்து பெற முயற்சிக்கவும். மற்றபடி உங்களுடைய படிப்புக்கு அரசாங்கத்திடம் இருந்து எதிர்பார்த்த மானியங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அடுத்ததாக இந்த கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சினால தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகள் வந்து மாறும். அதேபோல் விற்பனைகள் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தினால வேலைகளை வந்து திறமையாக செய்து முடித்து பாராட்டையும் வந்து பெறுவார்கள். பதவி உயர்வுகள் வந்து கிடைக்கலாம். அதேபோல் குடும்பத்தில் நிம்மதியும் காணப்படும். விருந்து நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சியும் அடைவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையும் நீங்கும். குழந்தைகளினுடைய செயல்களால் நீங்கள் பெருமையும் அடைவீர்கள். உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளையும் இப்பொழுது செய்வீர்கள். அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது திடீர் செலவுகள் வந்து உண்டாகலாம். ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் காட்டுவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மன நிம்மதி ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் பகிரத பிரயாதனம் செய்வதன் மூலமாகவே உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சிறிது முயற்சி செய்வதன் மூலம் சிறந்த வாய்ப்புகள் கைகூடும். மேலுமே உங்களுடைய கௌரவங்கள் அதிகரிக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி கொள்ள சிறப்பான சந்தர்ப்பங்கள் அமையும். அதேபோல் சக வியாபாரிகளுடன் ஒத்து போவீர்கள். பெரிய கடன்களில் இருந்து விடுபடக்கூடிய வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்துறையாளர்களுக்கு தொய்வுகள் இன்றி தொழிலும் நடைபெறும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த குரு பயிற்சினால வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். பதவிகளில் முன்னேற்றங்களும் வந்து ஏற்படும். கடின உழைப்பும் புத்திசாதுரியங்களும் பதவி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். நஷ்டங்கள் உண்டாக வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சமாஜித புத்தியினுடைய கூர்மையினால் திடீரென்று வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. ஆனாலுமே பணம் சம்பந்தமான விஷயங்களில் கவனத்துடன் செயல்படுவது நன்மையை தரும். எந்த ஒரு வேலையுமே மிகவும் பொறுமையாகவும் பொறுப்புடனும் வந்து செய்து முடிப்பது அவசியம். எல்லா காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களினுடைய உதவிகளும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும்.
மேலும் பரிகாரமாக அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று சேவிப்பது பாவங்களை வந்து போக்கும். அது மட்டும் இல்லாமல் சிக்கலான பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். கடன் பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை தோறுமே உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வந்து படைத்து மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தானங்களை வந்து செய்யலாம். இந்த மாதிரி செய்யறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெறும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு அப்டேட்டான நியூஸுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.